குருப்பியோ நமக. சுவாமியே சரணமையப்பா. 17ஆம் தேதி முதல் கார்த்திகை மாதம், அதாவது ஐயப்பனுக்கு உகந்த மண்டல வாரம் என்று சொல்லுவோம், அது ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த தருணத்திலே பக்தர்கள், எப்பொழுதும் செல்கின்ற பக்தர்களாகட்டும், முதலில் இந்த வருடத்திலிருந்து ஆரம்பிக்கும் பக்தர்களாகட்டும், எல்லோருமே மாலை அணிந்துதான் சபரிமலைக்கு செல்வது வழக்கம். மாலை அணிவிக்காமல் செல்பவர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் மாலை அணிந்து, துளசி மலி மாலை அணிந்து சென்று ஐயப்பனின் 18ஆம் படியை கடந்து ஐயப்பனை தரிசிப்பதுதான் மிகவும் விசேஷம். அதுதான் பலனும் கொடுக்கக்கூடிய ஒன்றாகும். அதாவது புராண காலத்திலே ஐயப்பன் தர்மசாஸ்தாவாகிய ஐயப்பன் அவதாரம் எடுத்து பந்தளத்திலே பந்தளராஜனுடைய மகனாக வளர்ந்த பொழுது ஐயப்பன் மணிகண்டன் அவருடைய தாயாருக்கு மிகவும் உடம்பு சரியில்லாத காரணத்தினால் புலிப்பால் கொண்டு வருவதற்காக காட்டிற்கு அனுப்பப்பட்டார். அப்பொழுது பந்தளராஜா, நீ காட்டிற்கு செல்லும்போது உனக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நீயும் விரதத்தை கடைபிடித்து செல்ல வேண்டும் என்பதற்காக துளசி மாலை அணிவித்து ஐயப்பனை மணிகண்டனை காட்டிற்கு அனுப்புகிறார். அப்பேற்பட்ட பகவானுக்கே மாலை அணித்து அணிவிக்கும் போது சாதாரணமாக மானிடர்களாகிய நாமளும் சபரிமலைக்கு செல்லும் போது, அதுவும் அந்த காலத்திலே எல்லோரும் அந்த பெருவழி பாதையில் தான் சென்றார்கள். சுமார் 45 கிலோமீட்டர் பெருவழி பாதை என்று கூறுவார்கள். அதில் சென்று ஐயப்பனை தரிசித்தால்தான் உண்மையான ஒரு பலன் கிடைக்கும் என்பது அந்த காலத்திலிருந்து உள்ள ஒரு ஐதீகம். இப்பொழுது எல்லோரும் பம்பை வழியாகவும் செல்கிறார்கள். அப்பொழுது காட்டிற்குள் செல்லும் பொழுது பலவித விரத நியமங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு குருசாமி மார்கள் மூலமாக மாலை அணிவித்து நாம் செல்வது வழக்கம். இந்த மாலை எப்பொழுது அணிய வேண்டும் என்றால், சபரிமலைக்கு செல்வதற்கு முதலாவதாக 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். இந்த 48 நாள் விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னராகவே இந்த துளசி தீர்த்தம் நாம் எடுத்துக்கொண்டு அந்த விரதத்தை கடைப்பிடிக்கும் முறையை கற்றுக்கொண்டு முதலிலே நாம் அதற்கு தயாராகி மண்டல காலத்திலே கார்த்திகை மாதத்திலே ஒரு பகவானின் சன்னதியிலே, எந்த கடவுளாக இருந்தாலும் பகவானின் சன்னதியிலே பெரியோர்களை கொண்டு குருசாமிகளை கொண்டு மாலை அணிவிப்பது வழக்கம். இந்த மாலை அணிவித்தவுடன் அன்றிலிருந்து சபரிமலைக்கு செல்லும் தேதி வரைக்கும், ஐயப்பனை காணும் தேதி வரைக்கும் நாம் மிகவும் ஒரு கடுமையான ஒரு விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். முக்கியமாக பிரம்மச்சரிய விரதம் என்று சொல்வார்கள். பிரம்மச்சரியம் என்பது பிரம்மத்தை அறிந்து கொள்வது.
பிரம்மச்சரியம் 5 புலன்களையும் அடக்கி, நமக்குள் இருக்கும் அகங்காரத்தை அடக்கி நாம் பகவானை போய் தரிசிப்பதற்காக செய்வது அந்த பிரம்மச்சரிய விரதம். 18 படி என்பதுக்கு தத்துவம் கூறுகிறது என்னவென்றால், முதல்ல 5 படி கர்மேந்திரியம், ஞானேந்திரியம், பிரம்மேந்திரியம் என்கிற 3 5 படிகளை கடந்து 15 படிகளை கடந்து 16, 17, 18 படிகள் புத்தி, மனது, அகங்காரம் ஆகிய 3 படிகளையும் கடந்து நாம் மேலே பார்க்கும் பொழுது தத்துவமசி என்கிற அந்த வாக்கியம் நமக்கு கண்ணிலே புலப்படும். தத்வமசி என்பது எது அதுவாக இருக்கிறதோ அதுவே நான் என்பதை பகவான் நமக்கு எடுத்து கூறுகிறார். நாம் பகவானை தேடி பல இடங்களில் செல்கிறோம். ஆனால் உண்மையாக நமக்குள்ளே நம்மளுடைய இந்த உடம்பினுள்ளே ஆத்மாவாக என்றும் பிரகாசித்து கொண்டிருக்கிறேன் என்று பகவான் பகவத்கீதையிலே கிருஷ்ணர் கூறுகிறார். அதை நாம் மனதில் கொண்டு இந்த மாலை அணிவித்து மிக கடுமையான விரதம் இருந்து இந்த சபரிமலைக்கு சென்று வந்து ஐயப்பனை தரிசித்தால் கண்டிப்பாக நமக்கு மோட்சம் கிடைக்கும். நாம் நினைப்பது எல்லாம் நிறைவேறும். சுபிக்ஷமாகவும் எல்லோரும் மங்களகரமாகவும் வாழ்வதற்கு ஒரு வழி, சரியான வழி கிடைக்கும். இந்த தருணத்திலே மாலை தேர்ந்தெடுப்பது முக்கியமாக நான் ஏற்கனவே கூறியது போல் துளசி மணி மாலை தான் இதற்கு மிகவும் பிரதானம். ஏனால் துளசி என்றால் மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு செடியாகும். அந்த துளசி கிருமி நாசினியாகும். நம்ம காட்டிற்கு செல்லும் பொழுது அங்கிருக்கும் கிருமிகளும் மிருகங்களும் நம்மை எந்த விதத்திலும் துன்புறுத்தக்கூடாது என்பதற்காகவே துளசி மணி மாலையை தேர்ந்தெடுத்தார்கள். அதனால தான் ஐயப்பனுக்கும் பந்தளராஜா துளசி மாலை அணிவித்து அவரை காட்டிற்கு அனுப்பி வைத்தார் என்பது ஐதீகம். அந்த துளசியிலே அத்தனை விசேஷங்கள் இருக்கிறது. அதனால் துளசி மாலை என்று சொல்வார்கள். சிலர் ருத்ராட்ச மாலையும் அணிவித்துக் கொள்வது வழக்கம். அது குருசாமிமார்களிடம் கேட்டு அவருடைய அனுமதியை பெற்று அந்த மாலையை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். தாராளமாக இருக்கலாம். அதாவது மாலை அணிவித்த பிறகு நாம் எல்லோரும் சுத்தமாக இருப்பதற்காக தான் மாலை அணிவிக்கிறோம். நம்முள்ளே நமக்கு இந்த நான் ஏற்கனவே கூறியபடி 5 இந்திரியங்களும் அடக்கி பிரம்மச்சரிய விரதம் இருக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, மாலை அணிவித்தால் அவர்கள் கடவுளிடம் நாம் போய் சேரப்போகிறோம் என்கிற அந்த உணர்வோடு நாம் மாலை அணிவித்துக் கொள்கிறோம். அப்படி இருக்கும்போது ஐயப்பனுடைய விக்கிரக படத்தையோ அல்லது வேறு எந்த கடவுளானாலும் எந்த விதமான குறைவும் இல்லை. முக்கியமாக ஐயப்பனுடைய அந்த படம் இருக்கும் டாலர் அது போன்ற வகைகளை நாம் மாலையில் அணிவித்துக் கொள்வது வழக்கம். அது இருந்தால் நமக்கு ஒரு பாதுகாப்பு என்பதற்காக தான் அதை அணிவித்துக் கொள்கிறோம். மாலை அணிவிப்பதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே பெரியோர்கள் சொல்லுவார்கள், அந்த மாலையை பாலில் அந்த ஒரு வாரம் அதை வைத்துவிட்டு பின்பு அதை எடுத்து நன்றாக கழுவி அதற்கு பிறகு பகவானுடைய அந்த விபூதியை நன்றாக தடவி பிறகு எடுத்துக்கொண்டு சென்று குருசாமிமார்களிடம் கொடுத்தால் அவர்கள் அந்த மாலையை அவர்களுடைய மூலமந்திரம் போன்றவற்றை ஜபித்து நமக்கு பகவானுடைய கடாட்சம் என்றும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு பகவானுடைய சன்னதியிலே நமக்கு மாலை அணிவிப்பார்கள். சாதாரண நாட்களில் போட்டுக்கொள்ளலாம். பட் எல்லோராலும் இந்த 365 நாளும் மிக கடுமையான விரதத்தை கடைபிடிக்க முடியாது. ஞானிகள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், சித்தர்கள் எல்லோரும் அணிவித்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் அந்த பிரம்மச்சரிய விரதத்திலேயே இருப்பவர்கள். பட் சாதாரண வாழ்க்கை வாழும் மானிடர்கள் இந்த 365 நாளும் வந்து நம்மளால் விரதத்தை சரியாக கடைபிடிக்க முடியாது என்பதனால் மாலை அணிவித்துக் கொள்வது சாதாரண விஷயத்தில் அது ஸ்லாக்கியம் அல்ல என்பதுதான் முக்கியம்.